வீரா சீரியலில் ராமச்சந்திரன் நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு அவமானமும் அசிங்கமும் ஏற்பட்டுருச்சு, இது என்னால் காலத்துக்கும் மறக்க முடியாதுன்னு கவலையில் உட்காந்துருக்காங்க. வள்ளி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அண்ணே, கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன், இதையெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாதண்ணே, எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்துட்டோம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதையும் கடந்து வந்துடலாம், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இருந்தாலும் என் 3 பசங்களுக்கும் சரியான வாழ்க்கை அமையலையேன்னு வேதனைப்படுறாங்க.
இரு
வள்ளி ஆறுதல் சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்குறாங்க. விஜய் அமைதியாக உட்காந்துக்கிறத பார்த்ததும், விஜய் ஏமா இப்படி உட்காந்துருக்க, நடந்தது நடந்து போச்சு, இதை நினச்சி நீ கவலைப்படாத, சாப்பிடு, உனக்கு நான் ஒரு நல்ல அம்மாவாக இருந்து உனக்கு ஒன்று சொல்கிறேன், நீ கேளு.
ந நீ
என்னதான் இருந்தாலும் பிருந்தாவை போய் நீ அப்படி பேசியிருக்க கூடாது, அவளும் மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கல்ல, அப்படி இருக்க நீ போய் தப்பு தப்பாக பேசுனது அவள் மனசை பாதிச்சிருச்சு, ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருந்தா உன் பேரில் தாம்மா பழி விழுந்திருக்குங்கிறாங்க. மன்னிச்சிடுங்க சித்தி, என் புருஷங்கிட்ட அவள் நின்று பேசிட்டு இருக்கிறத என்னால் பார்த்துட்டு அமைதியாக வர முடியல, அதனால தான் சித்தி அப்படியெல்லாம் திட்டிட்டேன், இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு கேட்குறாங்க விஜி.
சரி.
இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பேசாதேன்னு சொல்லிட்டு போகிறாங்க வள்ளி.
அட
என்ன சாதாரணமாக எடை போட்டுட்டீங்களே சித்தி, வீராவையும் கண்மணியும் பிரிக்காமல் விட மாட்டேன், அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக இருந்துட்டாங்கன்னா நான் இந்த வீட்டில் இருக்க முடியாதுல்ல, அவங்க 2 பேர்த்தையும் பிரித்து காட்டுறேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க விஜய்.
ஜி
வீரா அங்கே வர்றாங்க. விஜய் குறுஞ்சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா வீரா கோவப்படுறாங்க. நீ என்ன இருந்தாலும் என் தங்கச்சியை பார்த்து இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுங்கிறாங்க வீரா. அந்த இடத்துக்கு வள்ளியும் வர்றாங்க. பார்த்தீங்களா சித்தி, வீரா இவங்க தங்கச்சின்னதும் குடும்பமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு என்னை எப்படி பேசிட்டு இருக்காங்க, ஆள்மாட்டியால் திட்டுறாங்க சித்தி.
வீ
என்ன இருந்தாலும் நான் ஒரு அனாதை ஆயிட்டனால எனக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லை சித்தி. விஜய் அழுது நீலுக்கு நீர் வடிக்கிறாங்க. விஜய் நீ எதுக்கு அழுகிற, அம்மா ஸ்தானத்துல நான் இருக்கேன். வீரா, பிருந்தா இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணமே கார்த்தி தான், எதுக்காக இப்ப விஜயை போட்டு இப்படி திட்டிட்டு இருக்க, நீ விஜய் பேசுறது சரியில்லைங்கிறாங்க வள்ளி.
வள்ளி
வள்ளிமா, என்ன நீங்க இவளுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறீங்க, என் தங்கச்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கான்னா அதுக்கு காரணம் இவ தான் வள்ளிமா. இவனால என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்று நடக்கக்கூடாதுன்னு நடந்திருந்தா நான் இவளை சும்மா விட்டுருக்க மாட்டேன் வள்ளிமா, இவளுக்காகவெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்கிறாங்க வீரா. வீரா என்ன நினச்சிட்டு இருக்கிற, நீயும் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருக்க, நீயும் சரி கண்மணியும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, பிருந்தாவோட நிலைமைக்கு இவ காரணம் கிடையாது, இவ என்ன சூழ்நிலையில இருந்திருப்பான்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும்.
ரெண்டு
பாதிக்கப்பட்டது பிருந்தா மட்டும் இல்லை, விஜயும் தான். கண்மணியும் பாஞ்சுக்கிட்டு வராங்க. நானும் போனா போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்க இவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன அவ்வளவு நல்லவன் நினைச்சீங்களா? அங்க கார்த்தியும் வராங்க. ஆமா, இவ மட்டும் பிருந்தா வீட்டுக்கு வராம இருந்திருந்தான்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, எல்லாத்துக்கும் காரணம் இவதான்ங்கிறாங்க கார்த்தி. ஆமா மச்சான், கட்டின பொண்டாட்டி இங்க காத்திருக்க, நீங்க இருக்கிறவளை பார்க்க போனா பொண்டாட்டி எவ தான் சும்மா விடுவா, உங்களுக்கே மனசாட்சி இல்லை, நீங்க இப்படியா பேசுவீங்கிறாங்க விஜி. இதை பார் விஜி, பாதிக்கப்பட்டது என்னவோ நீ தான், ஆனா அதுக்காக பிருந்தாவை போட்டு நீ இப்படியெல்லாம் வீடு தேடி போய் திட்டி இருக்க கூடாது, அசிங்கப்படுத்தி இருக்க கூடாது, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தெரியுமாங்கிறாங்க மாறன். பிருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்து ஒரு விபரீதமான முடிவுல போய் முடிஞ்சிருந்தா என்ன ஆகிறதுங்கிறாங்க மாறன். பாத்தீங்களா, இப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்கல்ல, பிருந்தாவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் அவளுக்காக நியாயம் கேட்கறதுக்கும் இத்தனை பேர் இருக்கீங்க, ஆனா எனக்குன்னு யார் இருக்கா, என்ன இருந்தாலும் நான் அனாதை தானே, இத்தனை பேரும் சேர்ந்து என்னை பேசுறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லைன்னு சொல்லும்போது வள்ளி வராங்க.
வெறும் இத்தனை
வீரா என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிற, எல்லாத்தையும் பேச விட்டு வேடிக்கை பாக்குறியா?
என்ன வள்ளியம்மா இவளுக்காக நீங்க பறிஞ்சு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க? பிருந்தாவை பார்த்து இவ அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்டிருக்கா. பிருந்தா மனசு தாங்க முடியாம சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கா. அப்போ அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தது சும்மா விட மாட்டேன்.
நான்
அவ என்ன இருந்தாலும் என் தங்கச்சி. பாத்தீங்களா சித்தி, அவ தங்கச்சிங்கிறக்காக என்கிட்ட எப்படியெல்லாம் சண்டைக்கு வராங்கன்னு. பிருந்தாவை பேசுனதுக்காக இப்ப ராகவன் மச்சான், மாறன் மச்சான் இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒண்ணுக்குள்ள ஒன்னா கிடக்குறோன்னு இப்ப பிருந்தாவுக்காக அடிக்காத குறையா எனக்கு எப்படியெல்லாம் திட்டுறாங்க பாருங்க சித்தி. எனக்குன்னு யாரும் இல்லை, நீங்க மட்டும்தான் இப்போதைக்கு எனக்கு இருக்கீங்க.
வீரா
தேவையில்லாம விஜயை போட்டு திட்டிட்டு இருக்காத, நடந்து முடிஞ்சதை விட்டுரு. விஜய் மேல எந்த தப்பும் இல்லை, தேவையில்லாம அவளை பேசுறது எனக்கு பிடிக்கல. அத்தை இவளுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு கார்த்தி சொல்றாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? ஏதோ போனா போகுதேன்னு பார்த்துட்டே இருந்தா எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறீங்க.
தப்பு
தப்பு பண்ணுனது நீயே, ஆனா எல்லாரும் முன்னாடியும் தப்பா நிக்கிறது விஜி.
நானும்
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆள் ஆளுக்கு விஜயை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கீங்க. உன் வாழ்க்கையில பொண்டாட்டினா இனி விஜி தான். ஆனா விஜய் எங்க வீட்டுல இருக்கும்போது நீ பிருந்தாவை போய் பார்த்தது தப்பு இல்லையா? எந்த ஒரு பொண்ணுனாலையும் தாங்கிக்க முடியாது. கட்டினவ வீட்டுல இருக்கா, அடுத்த பொண்ணை போய் பார்த்தான்னு தெரிஞ்சா எந்த பொண்ணுனால தான் தாங்கிக்க முடியும்? விஜி மட்டும் அதை ஏத்துக்குவாளா என்னங்கிறாங்க வள்ளி. இதுவே வீரா கண்மணியா இருந்தா பேசாம அமைதியா இருந்துக்குவாங்கன்னு நீ நினைச்சியா? இந்த மாதிரி ஒரு சம்பவத்தையெல்லாம் எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க, சரின்னு சொல்லவும் மாட்டாங்க. விஜி மட்டும் என்ன விதி விலக்கா? அவ மட்டும் இதை எப்படி சரின்னு ஒத்துக்குவா? நீ விஜயை வாய்க்கு வந்தபடி பேசுறதுனாலதான் உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே விஜயை பார்த்து திட்டுறாங்க. வீரா இதோட இந்த பிரச்சனையை விட்டு இதுக்கப்புறமும் நீ விஜயை தனியா கூப்பிட்டு பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அவளை திட்டாதீங்கிறாங்க வள்ளி. இதை பார் வள்ளியம்மா, என்ன நீங்க ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கிறீங்க. அவளுக்காக நீங்க இவ்வளவு தூரம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தது, ஒன்று கிடக்கு ஒன்று நடந்திருந்தா நான் சும்மா விட மாட்டேன். இவ்வளவு நாளா நான் உங்களை எங்க அம்மாவா தான் நினைச்சிருக்கேன். ஆனா இவளுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி எங்களை பிரிச்சு பேசுறீங்களே, இது எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க வீரா. சித்தி பாத்தீங்களா, என்னைய பேசுற மாதிரியே உங்களையும் பேசுறா வீரா.
இப்ப
அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டேன்னு இப்ப நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட்டுட்டாங்க சித்தி. என்னைய கேள்வி கேட்குற மாதிரியே இப்போ உங்களையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்கல்ல. இப்போ நீங்களும் நானும் தான் பிரிச்சு விட்ட மாதிரி நிற்கிறோம். விஜி பேசுறதெல்லாம் உண்மைதான் நினச்சிக்கிட்டு வள்ளியும் வீரா மேல சரியான கோபத்துல நிற்கிறாங்க. அங்க ராமச்சந்திரன் வந்து, என்ன வள்ளி இதே பிரச்சனை இதோட விட மாட்டீங்களா? திரும்ப திரும்ப பேசி பெருசு பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்களா? வீட்டில் அமைதி நிம்மதி இருக்கவே விட மாட்டீங்களான்னு ராமச்சந்திரன் திட்டவும் வள்ளி சமாதானம் பண்ணி, அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்கன்னு தனியாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. விஜி வீராவையும் கண்மணியும் பார்த்து இலக்கார சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏ ஏண்டி அப்படி சிரிக்கிறேன்னு கேட்குறாங்க கண்மணி. இல்லை கண்மணி அக்கா, நீங்கள் சொன்னதையெல்லாம் நினச்சி பார்த்தேங்கிறாங்க. அப்படி என்ன சொன்னா கண்மணின்னு கேட்குறாங்க வீரா.
அட
அதுவா, அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியாதல்ல வீராக்கா, சொல்கிறேன் வாங்கங்கிறாங்க. கண்மணி அக்கா கல்யாண மண்டபத்தில் கதை கதையாக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? கார்த்தி நல்லா போதையில் இருக்கும்போது நீயும் அவர் ரூமுக்கு போ, விடிகிற வரைக்கும் இவர் கூட தான் இவர் ரூமில் இருந்தேன்னு யாருக்கும் டவுட் வராத மாதிரி எல்லார்ட்டையும் நம்பவை, யாருக்கும் எந்த சந்தேகம் வந்துடாம நடந்துக்கோன்னு கண்மணி அக்கா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேங்கிறாங்க விஜி. விஜி சொன்னதை கேட்டதும் கண்மணி, ஏண்டி எதுக்குடி இப்படி இல்லாத பொல்லாத என் தங்கச்சி கிட்ட சொல்லி கொடுக்குறேன்னு கேட்குறாங்க கண்மணி. என் தங்கச்சி மனசை கலைக்கலான்னு பாக்குறியாங்கிறாங்க கண்மணி. விஜி சொல்றாங்க, அக்கா நீங்க செஞ்ச பாவத்தையெல்லாம் ஏத்துக்கிட்டு போறக்கு நான் ஒன்றும் ஏசுநாதர் இல்லக்கா, நான் ஒரு சாதாரண மனுஷன். நீங்க செய்யறதையெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு என் மனசு ஒன்றும் கல்ல, அது எனக்கு வலிங்க.
நீங்க
செஞ்ச தப்பையெல்லாம் மறைக்கிறதுக்காக என் பேர்ல பழைய சொல்லி ஆளாளுக்கு என்னை ரவுண்டு கட்டி என்னை குற்றவாளியா நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டு என்னை பாடா படுத்துவீங்களா? எனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி தானே இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு விஜி சொல்லிட்டு இருக்க. அடச்சி, இதுக்கு முன் உதாரணம் காரணமா இருக்கிறது இந்த கண்மணி தானா நினச்சிட்டு வீரா எதுவும் பேசாம அமைதியாக அங்கிருந்து போறாங்க. பின்னாடியே ஓடி வந்த கண்மணி வீரா கொஞ்சம் நில்லு நில்லுன்னு கையை பிடிக்கிறாங்க. அடிச்சி முதல்ல என் கையை விடு. அந்த விஜி போய் சொல்றா, அவ தப்பிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பழிய தூக்கி போடுறா, அவ சொல்றது எல்லாம் நீ நம்பாத வீராங்கிறாங்க கண்மணி. கல்யாண மண்டபத்துக்கு போனதுல இருந்து பிருந்தா கார்த்தியோட கல்யாணத்தை நிறுத்திற்காக நீ என்னெல்லாம் வேலை பார்த்தேன்னு எனக்கும் தெரியும்டி. பிருந்தாவை கடத்தினது, அடுத்தது ராமச்சந்திரன் மாமாவை கடத்தினது, அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போலாம். இந்த கல்யாணத்தை நிறுத்திற்காக என்னெல்லாம் வேலை பார்த்திருக்கே, கடைசியில இப்படி ஒரு வேலையை பார்த்து பிருந்தா கொலை பண்ற அளவுக்கு போயிட்டியே, நீ எல்லாம் கூட பிறந்த ஒரு அக்காவான்னு கேக்குறாங்க வீரா. ஏய் அந்த விஜி ஒரு பிராடு அப்படின்னு கண்மணி சொல்ல, ஓஹோ அவ பிராடு, நீ உண்மையை மட்டும்தான் பேசுறதா நினைப்பா.
இந்த
கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ என்னெல்லாம் பிளான் பண்ணுன, ஆனா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நான் நினைச்சேன். எல்லாத்தையும் தாண்டி ஒரு படி மேல போய் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ என்னெல்லாம் கேவலமான வேலை பார்த்திருக்க, நீயும் வாழ மாட்டே என்னையும் வாழ விட மாட்டே. சரி, ஆனா தங்கச்சியை கொல்ற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டியல, இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிறாங்க வீரா. நான் இருக்கிற பக்கமே நீ வந்துடாத, உன்னை அக்கான்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது. வீராவுக்கும் கண்மணிக்கும் நடுவுல ஒரு விரிசல் வந்துருச்சு. இந்த பக்கமா விஜி நின்று சிரிச்சுட்டே இருக்காங்க. அங்க வள்ளி வராங்க.
வீரா
இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையாங்கிறாங்க. இல்ல வள்ளியம்மா, இவளுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்கல்ல, என் தங்கச்சி நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களாங்கிறாங்க. ஏன் எங்க சித்தி அவங்க மகளா நினைச்சு எனக்காக சப்போர்ட் பண்றாங்க, இது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேக்குறாங்க விஜி.
இவங்க அக்கா தங்கச்சிக்கெல்லாம் தங்கச்சிக்காக உடந்தையா இருப்பாங்க. இவ தங்கச்சி என் புருஷனை கூப்பிட்டு தனியா பேசுவா, இதை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா?
இப்படி விஜி பழி மேல பழி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா. இங்க பார் கார்த்தி, இந்த என் குடும்பத்தை இதோட மறந்துருங்கிறாங்க வீரா.
வீரா
கண்மணி பேசுறதெல்லாம் தப்புன்னு உனக்கு தோணவே இல்லையான்னு கேக்குறாங்க வள்ளி.
கண்
கண்மணி பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப விஜி பேசுறதெல்லாம் சரியா? என்ன வள்ளியம்மா அவ பேசுறதெல்லாம் சரிங்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க? என் தங்கச்சியோட வாழ்க்கையில இவ டிராமா பண்ணி என் தங்கச்சியோட வாழ்க்கையை தட்டி பறிச்சதும் இல்லாம இந்த குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் கெடுக்கிறா. இவளோட டிராமா நடிப்பெல்லாம் உங்களுக்கு புரியவே இல்லையா? இவ வெகுளியா இருக்கா, யதார்த்தமா பேசுறான்னு தானே நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்க. இவளோட சூழ்ச்சி உங்களுக்கு தெரியலையா வலிமா?
வீரா
வெட்டொன்னு துண்டு ரெண்டா உடச்சு பேசிடுறாங்க. இதை கேட்டதும் விஜி ஐயோ என் மனசு வலிக்கிட்டுன்னு எப்படியெல்லாம் வீரக்கா பேசிட்டு போறாங்க. எனக்கு நீங்க தான் இந்த வீட்டுல மலையாட்ட சப்போர்ட்டா இருக்கீங்க சித்தி. அவங்க எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டானு என்னை சுத்தி சுத்தி என்னை ரவுண்டு கட்டி தப்பு தப்பா சொல்றாங்க.
எனக்கு
எனக்கு நீங்க தான் சித்தி எல்லாம், எனக்கு அம்மாவும் நீங்க தான், எனக்கு ஆதரவா நிக்கிறதும் நீங்க தான் சித்தி.
என் கஷ்டம்
கஷ்டமெல்லாம் என்னோடவே போட்டுன்னு நடிக்கிறாங்க விஜி. இதா பார் விஜி, உன்னோட நடிப்பெல்லாம் போதும், நிறுத்திக்கோ. என் தங்கச்சி எந்த ஒரு விஷயத்திலையும் உன் வாழ்க்கையில தலையிட மாட்டா, அதே மாதிரி நீயும் என் தங்கச்சி விஷயத்துல தலையிடக்கூடாது.
அதையே சும்மா
மீறி நீ தலையிட்ட இறக்கம் பார்த்துட்டு இருக்க மாட்டே, கொன்னுடுவேங்கிறாங்க வீரா.
வீரா
என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நாங்கெல்லாம் நிக்கிறோம், நீ என்ன அவ்வளவு மிரட்டுறேன்னு கேக்குறாங்க வள்ளிமா. உயிருக்கு போராடி படுத்து கிடக்கிறது ஏன் தங்கச்சி வள்ளிமா. இதுவே உங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? விருந்தா இன்னைக்கு இந்த நிலைமையில கிடக்கிறதுக்கு யார் காரணம்? இதோ இங்க நிக்கிறாளே இந்த விஜி தானே காரணம்னு வீரா கேக்குறாங்க. வீரா கேக்குறதுல நியாயம் இருக்குது. விஜி குறுஞ்சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காங்க. வள்ளி யார் பக்கம் பேசுறதுன்னு தெரியாம புரியாம நிக்கிறாங்க. விஜி நல்லா சண்டையும் போட்டுட்டு வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.